Yetho Special.
வணக்கம். நாம இன்னைக்கு சூப்பரான சப்பாத்தியோட சைடிஷ் பார்க்க போறோம். முட்டை குருமா இதை விட டேஸ்டா வைக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு சூப்பரா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கடாயில நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லை குக்கிங் ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, 3 ஏலக்காய், ஒரு ஸ்டார் சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 பூண்டு குட்டி குட்டியா சாப் பண்ணி வச்சிருக்கேன். அதை தான் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு முட்டை எப்போ சேர்த்தாலும் நிறைய சேர்த்துக்கோங்க, கேஸ் அதிகமாக இருக்கும். நல்லா கொழுந்து கருவேப்பிலையா இருக்கு, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை. வெங்காயம் ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்து ஓரளவுக்கு நார்மல் சைஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்க, ரொம்ப குட்டியெல்லாம் கட் பண்ணல, நார்மல் சைஸ்ல தான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், பெரிய டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா காரம் நம்ம பச்சை மிளகாய் சேர்க்கல. அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன். இப்படி மசால்கள் எல்லாம் சேர்க்கும் போது மட்டும் அடுப்பு கண்டிப்பா நல்லா சிம்மில் வச்சிருங்க, இல்லைன்னா கருகிரும் சீக்கிரமா. ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன். ரொம்ப நேரம் சேர்த்துட்டு இருக்கனால லைட்டா மிக்சிங் கொடுத்துட்டு அடுத்து காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். அதுவும் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மிளகாத்தூள்லேயே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அரை டீஸ்பூன். குடைமிளகாய் 1 போட்டிருக்கேன். கட் பண்ணி இதே மாதிரி ஸ்கொயர் ஷேப்ல சேர்த்துக்கோங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் வதக்கி விட்டுறலாம். அரைச்சி வச்சிருந்த தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். 3 பெரிய பழம் எடுத்து அரைச்சிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தக்காளி கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொதிக்குது பார்த்தீங்களா, இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம்.
நம்ம கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறோம், அதனால அளவாக சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு இதுக்கு அளவாக மட்டும் சேர்த்துக்கலாம். வீட்டில் காமனாக அரைச்சி வச்சிருக்க குழம்பு மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சிட்டோம். ஒரு 7 முட்டை எடுத்து நல்லா உடச்சி வச்சிடலாம். ஃபஸ்ட்டே உடச்சி வச்சிட்டோம்னா அதில் கூடெல்லாம் விழுந்துச்சுன்னா முட்டை உடலாம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டைரெக்டாக நம்ம உடச்சி ஊற்றுறது கரெக்டாக வராது, சில டைமில் உள்ளே விழுந்துருச்சுன்னா எடுக்க முடியாது இல்லையா? இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு செக் பண்ணிட்டு தேவைப்படுச்சுன்னா போட்டுக்கோங்க. இப்போ அந்த முட்டையும் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் கிளறி விடுங்க. அப்போதான் கொஞ்சம் பெருசாகவும் தெரியும். உடனே கிளறணும்னா ரொம்ப குட்டி குட்டி ஆயிடும். ஸோ ஒரு நிமிஷம் விட்டுட்டு இதே மாதிரி கிளறி விட்டுருங்க நல்லா. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வாசம் கம கமன்னு வருது. சூப்பராக இருக்கு, ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். இதே போல ஒரு தடவை செஞ்சு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கும். முட்டையோட வாசமே வராது, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இது சப்பாத்திக்கு சைடிஷா சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். தோசை இட்லிக்கு கூட கொஞ்சம் லிக்விடா தண்ணியா சேர்த்து சேர்த்துக்கலாம். எல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ள சூப்பரா ரெடி ஆயிடும். இந்த ஈஸியான முட்டை குருமாவை நீங்களும் வீட்டில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. புதுசா இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு புத்தம் புது வீடியோவும் உங்க நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.